அஸ்ஸலாமு அலைக்கும். N C H Media Network fast நியூஸின் ஊடாக அஹ், உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் இன்று இருபத்தி ரெண்டாம் தேதி டிசம்பர் மாதம். இன்றைய தினம் அஹ், நாச்சியாதீவு குளத்தின் கீழ் விவசாயம் செய்யப்படுகின்ற வயல் நிலங்கள், இந்த வயல் நிலங்கள் என்ன மாதிரி, இந்த வெள்ளத்துக்கு பின்னால் இந்த வயல் நிலங்கள் எப்படி காட்சி அளிக்கின்றன, அஹ், என்ன நிலைமைக்கு இந்த வயல்கள் மாறி இருக்கின்றன என்பதை அஹ், பார்வையிடுவதற்காக வந்த நேரம்தான் இந்த வீடியோ காட்சிகள் அஹ், எடுக்கப்படுகின்றன. அஹ், இப்பொழுது பாருங்கள், அஹ், நல்ல பசுமையான பச்சை நிறத்தில் காணப்பட்ட இந்த வயல் நிலங்கள் இப்பொழுது இடைக்கிடையே தான் அந்த பச்சை காணப்படுவதோடு நிறைய இடங்கள் தண்ணீரால் அழிக்கப்பட்டு வேளாண்மை பயிர்களும் அழிக்கப்பட்டு மணல் குவிந்த பூமிகளாக, ஆங்காங்கே மணல் திட்டுகளாக, மணல் மேடைகளாக வயல்கள் காட்சி அளிப்பதைத்தான் இந்த வீடியோ காட்சி அஹ், எங்களுக்கு சான்று பகர்வதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த பிரதேசத்திலே நாச்சியாதீவு குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்படுகின்ற பொழுது இந்த நாச்சியாதீவின் புதுக்காணி பகுதியில்தான் அதிகமான தண்ணீர் பெருக்கெடுத்து இந்த வயல்களை மூடிக்கொள்ளுகின்ற நிலைமைதான் காணப்படுகின்றது. இம்முறையும் இடம்பெற்ற அதிகரித்த மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போது இந்த பிரதேசம் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. அதிகமான நீர் இந்த பிரதேசத்தை சூழ்ந்து சுமார் அஹ், நான்கடி ஐந்தடி உயரத்தில் நீர் இந்த பகுதியை சூழ்ந்து இந்த வேளாண்மைகளை மூடி இந்த பிரதேசத்தையே மூடி இந்த வயல் நிலங்களை ஓரளவு அஹ், நாசப்படுத்தி இருப்பதைத்தான் அஹ், சொல்ல முடியும். நிறைய வயல்களுடைய வரம்புகள் எல்லாம் அழிக்கப்பட்டு வேளாண்மை பயிர்கள் கூட அழிக்கப்பட்டு இவ்வாறு தான் காட்சி தருவதை நாங்கள் பார்க்கிறோம். இவ்வாறான வயல் நிலங்களுக்கு நஷ்ட ஈடு, அதாவது ஏற்பட்ட நஷ்டத்தை ஈடு செய்யும் முகமாக விவசாயிகள் அரசாங்கத்தை வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்கள். தமக்குரிய நஷ்டத்தை தர வேண்டும் என அஹ், அதிகளவிலே செலவு செய்து அஹ், செய்யப்பட்ட வேளாண்மை தான் இப்பொழுது காணப்படுகின்ற இந்த வேளாண்மை காணிகள். இங்கே வேளாண்மைக்கு பதிலாக ஆங்காங்கே மணல் திட்டுகள் தான் கூடுதலாக காணப்படுகின்றது. அஹ், அதிக அளவிலே செலவு செய்து செய்கை பண்ணப்பட்ட இந்த வேளாண்மையை மீண்டும் உயிர்ப்பித்து எழுப்புவதாக இருந்தால் கடும் செலவுக்கு மத்தியில் கடுமையான சிரமங்களை மேற்கொள்ள நேரிடலாம் என அஹ், விவசாயிகள் கூறுகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த விடயத்தில் கூடுதலான அக்கறை செலுத்தி இங்குள்ள காணிகள் மீண்டும் நிறைந்த வேளாண்மை பயிர்களாக காட்சியளிப்பதற்கு உதவி செய்ய வேண்டும் என இங்குள்ள விவசாயிகள் அதிகாரிகளிடம் எதிர்பார்க்கின்றனர். இந்த காட்சி தான் இப்பொழுது உங்களுக்கு காண்பிக்கப்படுகின்றது.
நாச்சியாதீவு அல் அக்ஸா விவசாய கழகத்தின் கீழ்தான் இங்கு வேளாண்மை காணிகள் முறை தண்ணீர் அடிப்படையில் தண்ணீர் வழங்கப்பட்டு வேளாண்மை செய்யப்படுகின்றது. இப்போது பாருங்கள், இந்த பகுதியில் காணப்படுகின்ற பெரியதொரு மடு குட்டை தான் இது. இதுவும் கூட இப்பொழுது நீரினால் நிரம்பி குளம் போன்று காட்சியளிக்கின்ற காட்சியைத்தான் இப்பொழுது நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். இங்கு வயல்களெல்லாம் மண்மேடைகளாகவும் வேளாண்மைகளற்ற சிறிய சிறிய குளங்களாகவும் திட்டுக்களாகவும் காணப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். மரங்கள் ஆங்காங்கே விழுந்து இந்த மக்கள் செல்கின்ற இந்த பாதையும் கூட உடைந்து சிதைந்து காணப்படுகின்ற காட்சியைத்தான் நீங்கள் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். இந்த வீடியோ காட்சியை முழுமையாக பாருங்கள். இதுவரையில் இந்த யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் N C H Media Network Fast News என்ற இந்த வீடியோ தளத்தை, இந்த யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தெரிவிக்குமாறு மிக அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி சகோதரர்களே, இவ்வளவு நேரமும் இந்த வீடியோ காட்சிகளை பார்ப்பதை கொண்டு இணைந்திருந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றி தெரிவித்து சலாம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்ற நான் ஊடகவியலாளர், ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஏஆர்எம் ரஃபியுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.